நார்மல் not எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒயிட் கலரில் ஒரு ஒயரும் ப்ளூ கலரில் ஒரு ஒயரும் எடுத்திருக்கேன். ஒயரை வந்து இப்படி ரெண்டாக மடித்து எடுத்துக்கிறேங்க. சமமாக வச்சு ரெண்டு ஒயரையும் நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒயிட் கலர் ஒயருக்குள்ளே ப்ளூ கலர் ஒயரை இப்படி உள்ளே விட்டு இப்படி பிடிச்சிக்குங்க. இப்போ இந்த ஒயிட் கலர் ஒயரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சைனிங்காக இருக்கும், அடியில் வந்து இப்படி பள்ளமாக இருக்கும். அதாவது இந்த வரி வர மாதிரி இருக்கும். இந்த ஒயரை எடுத்து இப்படி மேல் பக்கமாக வைக்கணும். ப்ளூ கலர் ஒயர்லையும் நமக்கு சைனிங்காக இருக்கிற ஒயரை விட்டுட்டு இப்படி வரி வர ஒயரை எடுத்து இந்த ஒயிட் கலர் ஒயருக்குள்ளே இப்படி நம்ம உள்ள கோர்த்து எடுத்துக்கணும். இப்போ ஒயரை பிடிச்சி இழுத்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் ஒயர் வந்து சமமாக இருக்கான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை இப்படி மேல் பக்கமாக தள்ளி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த ஒயரை பிடிச்சி நம்ம இழுக்கணும். இப்படி இழுத்தோம்னா நமக்கு ஒயர் வந்து சமமாக இருக்கும். இங்க பாருங்க, இப்படி தான் வந்து நம்ம ஒயர் வந்து ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதாவது எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை இப்படி மேல் பக்கமாக தள்ளி ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயரை பிடிச்சி நம்ம இப்படி இழுக்கணும். அப்போ நமக்கு ஒயர் வந்து சமமாக வரும். இப்போ நம்ம நார்மல் பாக்ஸ் not முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நான் வந்து நிறைய போட்டு வச்சிருக்கேன். இப்போ இதை தான் நம்ம இது கூட ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த ப்ளூ கலரில் ஒரு நாட் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி நம்ம ஏற்கனவே போட்டிருக்க இந்த நாட்டோட இப்படி நம்ம வைக்கும்போது இப்படி ஒயர் வந்து கிராஸில் வரும். இந்த எக்ஸ் ஷேப்பில் வர இந்த ரெண்டு ஒயரையும் இந்த ரெண்டு ஒயரும் ஜாயிண்ட் ஆகுது, கீழே இந்த ரெண்டு ஒயரும் ஜாயிண்ட் ஆகும். இந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம நாட் போடணும். தான் இப்படி. அடுத்தது இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒயரும் நமக்கு எக்ஸ் ஷேப்பில் இருக்கும். இந்த ரெண்டு ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். இப்படி தான் வந்து கிராஸ் கட் கூடைக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒயிட் கலரில் ஒரு நாட்டு போட்டிருந்தோம். அடுத்து ப்ளூ கலர் ஒரு நாட்டு ஜாயின் பண்ணோனையும் நமக்கு மேலே ஒரு நாட்டும் கீழே ஒரு நாட்டு, மொத்தம் 4 நாட்டு ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஒயர் வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பாருங்க. இப்படி இப்படி நம்ம வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஒயர் வந்து நமக்கு கிராஸில் வரும். இந்த ரெண்டு ஒயரும் நமக்கு எக்ஸ் ஷேப்பில் வரும். அதே மாதிரி கீழேயும் இந்த ரெண்டு ஒயரும் நமக்கு எக்ஸ் ஷேப்பில் வருது. இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ மேலே இந்த ஒயரு கூட இதை வச்சு ஜாயின் பண்ணணும். கீழே வரும்போது இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த கூடை போடுறது ரொம்பவே ஈஸிங்க. சீக்கிரமாக கூடையும் போட்டு முடிச்சிடலாம். அடுத்து கீழே இருக்கிற இந்த ரெண்டு ஒயரை சேர்த்தி நாட் போட்டுக்கலாம். இப்படி தான் போடணும். இப்போ இந்த கூடைக்கு நம்ம கிராஸ் கட் கூடைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம போட மாட்டோம். ஒயர் வந்து எங்கெல்லாம் கிராஸில் வருதோ அந்த ஒயரெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணி மேலே போட்டுகிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கூடை மேலே வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ மேலே வரும்போது இந்த ரெண்டு ஒயரும் நமக்கு எக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ கீழேயும் நமக்கு இந்த ரெண்டு ஒயரும், இந்த ஒயிட் கலரில் இந்த ரெண்டு ஒயர் கலர் ஒயரும் பாருங்கள் பெருக்கல் மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு ஒயரை வச்சு நம்ம நாட் போடணும். இப்படி தான் வந்து கிராஸ் கட் கூடைக்கு நம்ம ஜாயின் பண்ணணும்.